Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. துன்பம் தீர கோவிலில் பைரவருக்கு ஏற்றும் பஞ்ச தீபத்தில் இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பைரவர் என்றாலே பயத்தை போக்குபவர், நமது பாவத்தை நீக்குபவர் அப்படின்றது ஒரு பொருள். தேய்பிறை அஷ்டமி வழிபாடு அப்படின்றது நம்ம பைரவருக்கு உகந்த ஒரு வழிபாடு. உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும், எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் இந்த பஞ்ச தீபம் ஏற்றி ஒரு 8 தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் வழிபாடு செய்து வாருங்கள். கோவில்களின் காவல் தெய்வமான கால பைரவர் நிச்சயம் உங்கள் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி விடுவார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்பொழுதும் கோவில்களுக்கு சென்று தீபமேற்றி வழிபடுவது, ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கு நம்ம தீபமேற்றி வழிபடுவோம். ஆனால் கால பைரவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வினை கொடுப்பார் கால பைரவர். இந்த பதிவில் என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் கால பைரவரை அஷ்டமிக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். சிவபெருமான் எடுத்த 64 அவதாரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுவது இந்த பைரவ அவதாரம். பைரவர் அப்படின்னா ஸ்ரீ மகா கால பைரவர் காக்கும் கடவுளாக நம்ம அவரை வணங்குகின்றோம். சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா முதல் அந்த ஒரு வழிபாடு விநாயகருக்கு அப்படின்னா இறுதி வழிபாடு கண்டிப்பாக ஸ்ரீ பைரவருக்குத்தான். அப்பேற்பட்ட இந்த கால பைரவர், காக்கும் கடவுளான கால பைரவரை நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுக்கு சகல பாவங்களையும் சகல விதமான தோஷங்களையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையில் அந்த கஷ்டத்தையும் கவலைகளையும் நிச்சயமாக போக்கி விடுவார். இவருக்கு பார்த்தீங்கன்னா காலபைரவருக்கு பஞ்ச தீபம் ஏற்றி நீங்கள் இந்த அஷ்டமிக்கு வழிபடுவது உங்களுக்கு மிக பெரிய அளவில் அந்த நன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். அப்பேற்பட்ட இந்த பஞ்ச தீப வழிபாட்டில் நீங்கள் செய்யக்கூடாத தவறுகள் இருக்கின்றது. அதை நம்ம கவனமாக இந்த முறைப்படி மட்டும்தான் அந்த பஞ்ச தீபம் ஏற்ற வேண்டும். அதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்ம காலபைரவரை வணங்கலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். உங்களுக்கு மற்றவர்களால் ஏற்படும் அந்த தீய, அந்த ஏவல், பில்லி, சூனியம் அந்த மாதிரியான விஷயங்கள், கெட்ட சக்திகள் உங்களை நெருங்காமல் பைரவர் காப்பாற்றுவார். மேலும் இந்த தீராத வியாதிகள், கண்டிப்பாக தீராத வியாதிகள் தீருவதற்கும் அஷ்ட தரித்திரம் உங்களை விட்டு விலகி பெரும் செல்வம் சேர்வதற்கும் நீங்கள் பைரவரை வணங்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நிலப்பிரச்சனை, சொத்து தகராறு, யாராவது உங்களை ஏமாத்திட்டாங்க, அந்த மாதிரி வழக்குகளில் நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கும் பொறாமை, கண் திருஷ்டி அனைத்திற்கும் நீங்கள் வந்து பைரவரை வந்து வணங்கும் பொழுது நல்ல ஒரு பலனை வந்து நீங்கள் பெற முடியும். மேலும் அந்த சனி பகவானுக்கு உரிய அந்த குரு அப்படின்றதுனால சனி பகவானின் பார்வை அந்த தொல்லையிலிருந்து நீங்கள் வந்து விடுபடலாம். மேலும் திருமண தடை, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, வியாபாரத்தில் அந்த நஷ்டம் ஏற்படாமல் இருப்பதற்கு, வீட்டில் உள்ள பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் தீர்வதற்கு, அந்த ஏழேழு தலைமுறைக்கும் இருக்கக்கூடிய தோஷங்கள், பாவங்கள், முன்னோர்களின் சாபங்கள், அந்த மாதிரி கர்ம வினைகளை அகற்றுவதற்கும் நீங்கள் வந்து தாராளமாக இந்த பைரவ வழிபாடை வந்து செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கும், கடன் பிரச்சனை தீருவதற்கும், அந்த மனநிலை சம்பந்தப்பட்ட பாதிப்பு நீங்குவதற்கும் நீங்கள் வந்து பைரவரை வணங்கலாம். யாராவது உங்களை பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க, அந்த வாரா கடன் வசூலாகுவதற்கும் நீங்கள் வந்து பைரவரை வணங்கலாம். குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் மனதில் நிம்மதி பெறுவதற்கும் நீங்கள் வந்து பைரவரை வணங்கலாம். இப்போ இந்த பஞ்ச தீபம் எப்படி ஏற்றுவது அப்படின்றத பார்க்கலாம். உச்சிக்கால பூஜை வந்து பைரவருக்கு சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் அந்த நேரத்தில் வந்து செய்யலாம். இந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 12:30 மணிக்கு மேலே இந்த அஷ்டமி வந்து ஆரம்பிக்கிறது. மறுநாள் 1:30 மணி வரைக்கும் சனிக்கிழமை இருக்கின்றது. அதனால் நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை மதியத்திற்கு மேல் தாராளமாக இந்த பைரவ வழிபாடு செய்யலாம். இந்த பஞ்ச தீப வழிபாடு அப்படின்றது 5 அகல் விளக்கை நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அகல் விளக்கிலும் அந்த பஞ்ச எண்ணெய் அப்படின்று அழைக்கப்படுகின்ற நல்லெண்ணெய் ஒரு அகலிலும், இன்னொரு அகலில் இலுப்ப எண்ணெய், மற்றொன்றில் விளக்கு எண்ணெய், அடுத்ததில் பசு நெய், அடுத்த அகலில் வந்து தேங்காய் எண்ணெய். இதுதான் வந்து பஞ்ச எண்ணெய் அப்படின்னு நம்ம அழைப்பது. இந்த எண்ணெய்களை தனித்தனியாக ஒவ்வொரு அகலிலும் ஊற்றி தனித்தனியாக திரி வைத்து நீங்கள் தனித்தனியாக ஏற்ற வேண்டும். ஒன்றோடு ஒன்று சேர்த்து நீங்கள் வந்து ஏற்றக்கூடாது. அதே போல் ஒரு அகலில் வந்து ஒரு தீக்குச்சியை தான் நீங்கள் ஏற்றணும். அந்த அகலிலிருந்து இந்த அகலுக்கு நீங்கள் ஏற்றக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு எண்ணெயும் ஒவ்வொரு அந்த எரிகின்ற சக்தி, அந்த தீபத்தின் சக்தி வெவ்வேறாகும். அதனால் ஒன்று வந்து இன்னொன்றோடு சேர்க்கக்கூடாது. அதனால் அங்கு வந்து ஒரு வைப்ரேஷன், அந்த ஒரு மோதல், சக்தி மோதல் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. அதனால் நீங்கள் இந்த பஞ்ச தீபத்தை ஏற்றும் பொழுது ஒன்றுடன் ஒன்று இணையாமல் தனித்தனியாக இருக்க வேண்டும். அதே போல் ஒன்றிலிருந்து இன்னொன்றை நீங்கள் வந்து எடுத்து பற்ற வைக்கக்கூடாது. தனித்தனி தீக்குச்சியை வைத்து தனித்தனியாக ஒவ்வொரு அகல் விளக்கிற்கும் ஒரு தீக்குச்சியாக நீங்கள் ஏற்ற வேண்டும். அந்த எண்ணெய்கள், பஞ்ச எண்ணெய்கள் ஒன்றுடன் ஒன்று கலக்காதவாறு பார்த்து செய்ய வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் இந்த பஞ்சதீப எண்ணெயை ஏற்றும் பொழுதுதான் அது வந்து முழுமையான பலனை உங்களுக்கு கொடுக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் அந்த செவ்வரளி பூ சாற்றி காலபைரவரை வணங்கும் பொழுது இந்த மாதிரி பஞ்சதீப எண்ணெயை தொடர்ந்து ஒவ்வொரு அஷ்டமிக்கும் தேய்பிறை அஷ்டமிக்கு ஏற்றும் பொழுது உங்களது தீராத பிரச்சனை தீரும், காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் நீங்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இதே பூசணி தீபமும் இதே பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அந்த வீடியோவை நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன். பூசணி தீபத்தையும் நீங்கள் வந்து ஏற்றலாம் பைரவருக்கு, அதுவும் சக்தி வாய்ந்த தீபம்தான். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஒரு 8 தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையுமே போக்கி நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்த ஒரு வாழ்க்கைக்கு வழிகாட்டுவார் ஸ்ரீ காலபைரவர். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.